மூன்றாவது நட்சத்திரம் கிருத்திகை குருஜி. Okay okay. Karthigai பெண்கள் வழிபாடு எடுத்துக்கலாம். பொதுவாக அந்த கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை இதெல்லாம் வந்து ஒரு நெருங்கிய தொடர்புடைய நட்சத்திரம் இந்த கார்த்திகை நட்சத்திரம். இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரும்பொழுது வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக இயங்கும். அதே மாதிரி புகை போக்கி, இப்போ புகைப்போக்கினா உங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ தெரியும். வீட்டில் வந்து ஒரு சமைக்கிறோம், அதனுடைய புகையை வெளியேற்றுறோம். இப்போ தொழிற்சாலைகள், அதே மாதிரி எந்தெந்த ஸ்வீட் கடை, இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்குங்க புகைப்புக்கு, அதெல்லாம் வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணுறது எதுனா கிருத்திகை நட்சத்திரத்தை தான் வந்து அதெல்லாம் வந்து இண்டிகேட் பண்ணும். சரிங்களா? அடுத்தது வந்து கண் தொடர்புடைய இடங்களும் வந்து கிருத்திகை நட்சத்திரம் தாங்க. கண் தொடர்புடைய இடங்கள். அதே மாதிரி வந்து அக்னி குண்டம், இப்போ திருவிழாலாம் நடக்குது பார்த்தீங்களா, அக்னி குண்டம், தீ மிதிக்கிறாங்க, இதெல்லாமே வந்து கிருத்திகை நட்சத்திரத்தோட தொடர்புடைய விஷயம்தான். அப்போ இது போன்ற விழாக்களில் வந்து நீங்கள் கலந்து கொள்ளலாம். நீங்கள் இது போன்ற வந்து ஒரு ஸ்டிக்கரை வந்து உங்கள் கண்களுக்கு படும்படியாக எங்கேயாவது ஒட்டி வைக்கலாம். அடிக்கடி வந்து நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி உணவு முறைகளில் வந்து வாழை சார்ந்த உணவுகள் நீங்கள் எடுத்தீங்கனாலும் இந்த நட்சத்திரத்தை வந்து பலப்படுத்த முடியும். சரிங்களா? உணவு சார்ந்த விஷயங்கள வாழைப்பழம், அதே மாதிரி வந்து கத்தி அதெல்லாம் இருக்குங்க, வாள் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தை வந்து இயக்குவதற்கான ஒரு எளிமையான விஷயம். சரிங்களா? அதே மாதிரி இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து இதனுடைய விலங்கு வந்து செம்மறி ஆடு இல்லைங்களா? அதனால செம்மறி ஆட்டுக்கறியை வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. சரிங்களா? நீங்கள் வந்து அதுக்கு வந்து உணவு கொடுக்கலாம், அல்லது வளர்ப்பவர்களுக்கு வந்து நீங்கள் உதவலாம். சரிங்களா? இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுடைய இந்த கிருத்திகை நட்சத்திரம் பலப்பட்டு சூரியனுடைய காரகங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ உதாரணமாக தலைமை பண்பு, ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா உங்களுக்கு தலைமை பண்பு தேடி வரும். அதே மாதிரி தந்தையினுடைய ஆதாயம் அனுகூலங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். அரசியல் தொடர்புகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு சுய கௌரவம் தானாகவே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதே மாதிரி நாமயோகத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சோபனம், அர்சனம், சுபம் நாமயோகத்தில் பிறந்தவங்களும் சரி, கரணத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வனிசை கரணம், இதில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இன்னும் கூடுதலாக வந்து அவங்களுடைய பலன் இரட்டிப்பு மடங்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இதில் பிறந்தவங்களாம் வந்து இதிலெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இன்னும் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம 3 நட்சத்திரங்களை வந்து பார்த்துருக்குறோம். அடுத்த நட்சத்திரம் வந்து ரோகிணி. 3 நட்சத்திரம் முடிச்சாச்சு. இப்போதான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க நேயர்கள். நான் என் 3 நட்சத்திரம் போயிடுச்சுன்னு நீங்கள் வந்து எந்த வருத்தமும் பட வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பின்னாடி லைவ் செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அந்த வீடியோவை நீங்கள் திரும்ப பார்த்து கூட நீங்கள் நோட்ஸு எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் பயன்பெறலாம். சரிங்களா? அடுத்தது வந்து 4வது நட்சத்திரம் வந்து ரோகிணி. பொதுவாக வந்து இந்த ரோகிணி நட்சத்திரத்தை வந்து நம்ம எப்படி விஷயம் குறிக்குதுன்னா, இந்த கடவுளுக்கு படைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து ரோகிணி தான் வந்து இண்டிகேஷன் பண்ணும். சரிங்களா? அதே மாதிரி பால் தொடர்புடைய விஷயங்கள், பால் தொடர்புடைய பொருட்கள் எல்லாமே வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி தான். உப்பு, பச்சரிசி, இதுவும் வந்து ரோகிணி நட்சத்திரத்தை தான் வந்து குறிக்குது. சரிங்களா? அதே மாதிரி குறிப்பாக வந்து கிருஷ்ணர் வழிபாடு வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கணும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள்லாம் வந்து கிருஷ்ணனுடைய வழிபாடு எடுக்க எடுக்க என்னுடைய நட்சத்திரம் வந்து பலமாக இயங்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே மாதிரி உணவுல வந்து நாவல் பழம், உணவுல வந்து நாவல் பழம் நீங்கள் வந்து அடிக்கடி என்ன செய்யலாம்னா நாவல் பழத்தை வந்து சாப்பிடலாம். அதே மாதிரி வந்து கோவில் மணி, சின்னத்தில் வந்து நம்ம என்ன பயன்படுத்திக்கலாம்னா கோவில் மணி. நீங்கள் இந்த ரோக நட்சத்திரத்தில் வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்குது, நல்லா எனக்கு பலமாக இருக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்து நீங்கள் இயக்கிக்கலாம். சரிங்களா? கோவில் மணி. அதே மாதிரி நாமயோகத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் இவங்க இன்னும் இதனுடைய இதை அடிக்கடி நீங்கள் பயன்படுத்திட்டே இருக்கும் பொழுது உங்களுடைய நட்சத்திரம் வந்து இன்னும் பலமாக இயங்கி அதனுடைய காரங்கள் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம். இந்த அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம் நாமயோகத்தில் பிறந்த அன்பர்கள்லாம் வந்து நான் சொன்னக்கூடிய விஷயங்கள், இந்த அடிக்கடி இந்த கடவுளுக்கு படைக்கக்கூடிய பொருட்களை வந்து ஸ்டிக்கராக ஒட்டி வச்சுக்கிறது, பார்க்கறது, அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது, இந்த பால் சார்ந்த உணவுகளை வந்து அதிகம் எடுக்கிறது, கோவில் மணி சார்ந்த சின்னங்களை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது, இதெல்லாம் பண்ண பண்ண என்ன ஆகும்னா அவங்களுடைய நட்சத்திரம் வந்து பல மடங்கு வந்து இயங்கி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல காரியம் வந்து நற்பலன் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே மாதிரி கர்ணத்தின் அடிப்படையில் வந்து கரசை, இந்த கர்ணத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, நான் சொன்னக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அதனுடைய வந்து நற்பலன் வந்து இரண்டு மடங்கு, இரட்டிப்பு மடங்கு வந்து உங்களால் வந்து அனுபவிக்க முடியும். உணவு சார்ந்த விஷயங்கள்ல, தன்னை சுற்றியுள்ள பெண்கள் வெளியிடக்கூடிய ஆதாயம், சரிங்களா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு எளிமையாக வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு மனநிலை இதெல்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அடுத்த நட்சத்திரம் வந்து பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரம் வரைக்கும் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு. நான் எழுதக்கூடிய எழுத்து எல்லாரும் உங்களுக்கு தெளிவாக தெரியுதா? எல்லாமே கிளியராக இருக்கா? நீங்கள் எழுதுறது புரியுதுங்களா அப்படின்னு.